ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, தனிஷோட ஸ்கூலில் வந்து ஸ்கூலில் வந்து கிண்டர் கார்டன் பசங்களுக்கு மட்டும் வந்துட்டு Red day celebrate பண்ணுறாங்க. ஸோ அதனால் நாங்கள் அவனுக்கு என்னென்ன ரெட் திங்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ஃபுட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பீட்ரூட் அவனுக்கு பொரியல் செஞ்சு அனு கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அவங்க பாட்டி வந்து ஆப்பிள் கட் பண்ணி வச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து ரெட் கலர் டிஷர்ட் இருந்தது, அதையும் அவனுக்கு கரெக்டாக போட்டு விட்டுட்டு, ஸோ அதுக்கு மேட்சிங்காக என்ன பண்ணலான்னு யோசித்தேன். ஸோ அது வந்து குங்குமமும் கேப்பும் போடலான்னு யோசித்து பண்ணிகிட்ருந்தோம். அப்புறமா அவன் கொஞ்சம் அவன் வீட்டில் இருக்கிற ரெட் திங்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன இருந்தது அப்படின்றத எடுத்து அவன் பேக்கில் அவனே கரெக்டாக வச்சிட்டு இருந்தான். பாலு, சின்ன பைக்கு, அந்த சின்ன டாய்ஸ் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் ஸ்பீச்சுக்கு வேறு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தான். ரெட்டு ரெட் பற்றி ஸ்பீச் அவன் கொடுக்கணும்.
Good morning everyone. My name is Tanish Krishna. I am studying U K G. I am going to tell you about my favorite color. Red is very beautiful color. So can with love. It being lot of everyone. It is one of the primary color. My my favorite my favorite the things ball, cap, strawberry, cap. And the heart and black also red. Thank you.
அவ்வளோதான், அவன் ஸ்பீச் நல்லாவே ரெடி ஆகிட்டான். அவன் ஸ்கூலில் போய் பக்காவாக சொல்லிவிடுவான். நான் ஸ்கூலில் போய் சொல்லிட்டு சொல்கிற வீடியோவை நான் உங்களுக்கு அப்புறமா போடுறேன். நாங்கள் ஃபைனலாக ஸ்கூ வண்டியில் ஸ்கூலில் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக இன்னும் ஏர்லியராக வந்துட்டோம். மற்றவங்களாம் அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தாங்க. ஸோ அவர் பேக் மாட்டிட்டு உள்ள என்ட்ரு ஆகிட்டான். அவங்க ஆன்ட்டிஸ் வந்து எப்போவுமே கிண்டர் கார்டன் குழந்தையில கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.